Koppiyam, உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். விஞ்ஞான வளர்ச்சியில் உச்சம் தொட்ட இன்றைய இணைய உலகத்திலையும் கூட இன்னமும் இந்த ரைஸ் புல்லிங் மோசடி கும்பல் அப்படிங்கிறவங்க தங்களுடைய கைவரிசையை அசராமல் காட்டிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஆப் மூலமாக பல மோசடிகள் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு. அதில் ஒரு சம்பவத்தை பற்றினா இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
அதிர வைக்கும் சினிமாவை மிஞ்சிய ரைஸ் புல்லிங் மோசடிகள். தமிழகத்தில் மீண்டும் சூடுபிடிக்கும் இரிடியம் விவகாரம்.
தமிழ்நாட்டில் திரைப்பட பாணியில் கோபுர கலசத்தில் இரிடியம் இருக்குது அப்படின்னு சொல்லி நடந்த நூதன மோசடி சம்பவத்தில் கடலூர் மற்றும் தேனியில் இருவர் கைதாகிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
நமது கோவில் கோபுரங்களில் ஜொலிக்கும் கலசங்களுக்குள் இப்படி ஒரு ஆற்றலா என்று பலரையும் வாய்ப்பிழக்க வைத்த ஒரு விவகாரம்தான் ரைஸ் புல்லிங் மோசடி. இரிடியம் என்ற தனிமத்திற்கு அரிசியை ஈர்க்கும் சக்தி இருப்பதாகவும் அதனை வைத்திருப்பவர்கள் மிகவும் சக்தி உள்ளவர்களாக மாறுவார்கள் என கூறி நீண்ட காலமாக நூதன மோசடிகள் நடைபெற்று வருகின்றன. இதனை கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தமிழில் வெளிவந்த திரைப்படம் ஒன்று இந்த ரைஸ் புல்லிங் மோசடி எப்படி நடக்கிறது என பட்டவர்த்தனமாக காட்டியது. ஆனாலும் கூட பல பேர் தங்களுடைய மூட நம்பிக்கையாலும் அதீத பேராசையாலும் ரைஸ் புல்லிங் மோசடி கும்பலிடம் சிக்கி தங்களுடைய கோடிக்கணக்கான பணத்தை பறிகொடுத்தனர். இத்தகைய சம்பவங்களில் போலீசார் பல பேரை கைது செய்தனர். இந்த நிலையில் கடந்த வாரத்தில் தமிழகத்தில் ரைஸ் புல்லிங் மோசடி கும்பல் மீண்டும் கைவரிசையை காட்ட துவங்கியிருக்கிறது. இந்த சம்பவங்களில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே அண்ணாமலை நகர் பகுதியில் உள்ள மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநராக பணிபுரிந்து வரும் விக்னேஷ் என்பவர் அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் ஒரு புகாரை அளித்தார். அதில் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் விளாங்குடியை சேர்ந்த ராஜசேகர் என்பவர் இரிடியத்தின் சக்தி வாய்ந்த இரண்டு கோபுர கலசங்கள் தன்னிடம் இருப்பதாகவும் ஒரு கலசம் ஐந்து லட்சம் ரூபாய் எனவும் இரண்டு கலசமும் பத்து லட்சம் ரூபாய் என பேசி தன்னிடமிருந்து பத்தாயிரம் ரூபாய் முன்பணமாக வாங்கிக் கொண்டு மிரட்டி வருவதாக கூறியிருந்தார். இந்த புகாரை கண்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் புகாரின் அடிப்படையில் உடனடியாக ரைஸ் புல்லிங் மோசடி நபரை பிடிக்க கடலூர், சிதம்பரம் என பல்வேறு பகுதிகளில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர்.
அப்போது சந்தேகப்படும்படியாக வந்த ஒரு சொகுசு காரை தடுத்து நிறுத்திய போலீசார் அதில் வந்த நபரிடம் விசாரித்த போது அது இரிடியம் மோசடி கும்பல் என்பது தெரிய வந்தது. பின்னர் அந்த காரை சோதனை செய்த பொழுது அந்த காரில் பித்தளை முலாம் பூசப்பட்ட கலசம் ஒன்றும் சாதாரண கோபுரம் கலசம் ஒன்றும் என இரண்டு கலசங்களை கைப்பற்றிய போலீசார் காரையும் பறிமுதல் செய்து அந்த நபரை காவல் நிலையம் அழைத்து வந்து நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின.
அவர் வேலை என்னென்னா, அந்த கலசங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கலசங்களை ரைஸ் புல்லிங் எஃபெக்ட் இருக்குது, இரிடியம் எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாரு. இது நிறைய இடத்துல நம்ம பேப்பரில் படிச்சிருப்போம். இது சம்மந்தமாக சினிமாக்கள்லாம் வந்திருக்கு. சதுரங்க வேட்டை படத்தெல்லாம் இப்படி தான் சொல்லி ஏமாத்துன்னு வந்திருக்கு. அதன் பேரில் இவர் அதை ஏமாற்றி கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலான்னு ரெண்டு கலசத்தை எடுத்துகிட்டு அண்ணாமலை நகருக்கு வந்து இங்கே ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் ஒருத்தர் அவர்கிட்ட போய் பேரம் பேசுகிறார். ரெண்டு கலையும் ரெண்டு கலைய கலசமும் அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் பேரம் பேசுகிறாரு. அதுக்கு இந்த அரிசி அரிசியெல்லாம் வைக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க டெக்னிக்கல் என்னென்னா, அரிசியில் காந்த தூளை தடவி அதை வச்சு அது அந்த கலசத்துலேயும் அந்த எஃபெக்டை கொடுத்து அது பக்கத்தில் கொண்டு வச்சா அரிசி இழுக்கும். அது அது இரிடியம் எஃபெக்ட்டு, இரிடியம் உள்ளதுன்னு காந்த தூள் ஒட்டினா அரிசி கருப்பாக இருக்கிறதுக்காக அது மேலே ஒயிட்னர் தடவி அந்த அரிசியை பார்க்கும்போது வெள்ளையாகவே தெரியும். அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. பண்ணி ஏமாத்துறதுக்கு இன்றைக்கி அவரை கைது பண்ணியிருக்கோம். ரெண்டு கலசத்தை செக்யூர் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே காரு அந்த கலசங்கள்லாம் சேர்த்து ஒர்த்து பத்து லட்ச ரூபா. அந்த கலசத்துக்கு அவ்வளோ ஒர்த்து இல்லை, இருந்தாலும் காருக்கெல்லாம் ஒரு பத்து பத்து லட்ச ரூபா. அந்த ஒரு ஏமாறக்கூடியவர் அந்த கம்ப்ளைண்ட் விக்னேஷ் என்பவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, எப்படி என்னை ஏமாற்றி பணம் பறிக்க பார்த்தாருன்னு. அதன் மேலே அவரை அரெஸ்ட் பண்ணுறோம்.
சிதம்பரம் அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் விக்னேஷ் அப்படிங்கிறவர் ரைஸ் புல்லிங் மோசடி கும்பலால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு புகார் கொடுக்குறார். அதன் அடிப்படையில் போலீசார் கைது செய்த நபர் யார், அவங்க கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில் வெளிவந்த திடுக்கிடக்கூடிய உண்மையெல்லாம் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
திரைப்படத்தில் வருவதைப் போன்றே பழமை வாய்ந்த கோவில் கோபுர கலசங்களில் இரிடியம் இருப்பதாகவும் அது பல லட்சம் பல கோடி ரூபாய் மதிப்பு வாய்ந்தது என கூறி கைதான ராஜசேகரை சிலர் ரூபாய் எட்டு லட்சம் வரை ஏமாற்றியதாகவும், இதையடுத்து அதே குறுக்கு வழியில் தானும் முன்னுக்கு வர வேண்டும் என்று எண்ணிய ராஜசேகர் அதற்கான முன்னேற்பாடுகளாக அரிசியுடன் காந்த துகள்களை ஒட்டி அதனை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருக்கிறார். அதனை பார்த்து ஏமாந்த போன சிலர் ராஜசேகரை அணுகியிருக்கின்றனர். அப்போது அவர்களை முதலில் உயர் ரக ஓட்டல்களுக்கு அழைத்து மது விருந்து அளித்து அவர்களிடம் நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக செயல்பட்டுள்ளார். பின்னர் அவர்கள் வரும் காரின் சாவியை போலியாக தயார் செய்து கொண்டு அவர்களை வேறு ஒரு தேதியில் வர வைத்து போலியான சாவியை பயன்படுத்தி அவர்களுடைய காரிலிருந்து பணத்தை திருடியும் போலியான கலசங்களை பல லட்சம் ரூபாய்க்கு விற்றும் ஏமாற்றி வந்ததும் தெரிய வந்தது.
இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் ராஜசேகருக்கு வேறு யாருடனும் தொடர்பு இருக்கிறதா என்றும் விசாரணை மேற்கொண்டதில் மேலும் ஒரு சிலருக்கு இதில் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. மேலும் ராஜசேகரின் மீது இதற்கு முன்பு எந்த புகாரும் பதிவாகாத நிலையில் முதல் முறையாக கைது செய்யப்பட்டிருப்பதால் இவருக்கு பின்னால் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்றும் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
ராஜ் வலேசு இவர் அரியலூர் உடையார்பாளையம். இதுக்கு முன்னால் இவர் இது கைது செய்யப்படலை. ஆனால் எத்தனை ஏமாத்துக்கு நம்ம விசாரிச்சுட்டு இருக்கிறோம். விசாரணைக்கு அப்புறம் என்னென்னு தெரியும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இணையதளம் மூலமாக இந்த வீடியோவெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து யூடியூப்லேயே அதிலையோ பப்ளிஷ் பண்ணுறாங்க. ப்ராட்காஸ்ட் பண்ணும்போது அந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது அதில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, அந்த ஏமாத்துற எண்ணம் இவனுக்கு இருக்குது, ஏமாறுற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது, இது என்னென்னு தான் பார்க்கலாமே வச்சுட்டு கையில் காசை வச்சுக்கிட்டு இதுமாதிரி அலையிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி கான்டாக்ட் பண்ணாங்கன்னா முதல்ல வர வைக்கிறாங்க. வர வச்சுட்டு ஹோட்டல் நல்லா லக்ஸுரியஸ் ஹோட்டலில் ரூம் போட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தண்ணி வேறு அடிப்பாங்க. தண்ணியெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க எல்லாம் எக்ஸ்பெண்டிச்சரும் பண்ணுறாங்க. இப்போ வரவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்பிக்கை வந்துடுது, ஏதோ பெரிய பார்ட்டி அப்படின்னு. இப்படி இந்த காலத்து கட்டத்தில் என்ன பண்ணாங்க, அந்த ரெண்டு நாள் மூணு நாள் வைக்கும்போது கடைக்கு யாராவது அனுப்பிச்சி விடுதான், இதை வாங்கிட்டு வரேன் பாட்டு வாங்கிட்டு வரேன்னு சொல்லி காரை வேறு கொடுத்து இவங்க ஆள்கிட்ட காரை கொடுத்து விட்ருவாங்க. காரை கொடுத்து விட்டு அவன் என்ன பண்ணுவான், அங்கே போய் காரில் வேறு கீ, காருக்கு ஒரு மாற்று கீ ஒன்று ரெடி பண்ணி கையில் வச்சுக்குவாங்க. ஆனால் இவன் திரும்ப வந்துடுவான், ரிட்டர்ன் வந்துடுவாங்க. கார் கீ இவங்ககிட்ட இருக்கும், டூப்ளிகேட் கீ கையில் இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் இவன் இறையில சிக்கிட்டான் அப்படின்னா வரும்போது பணத்தை எடுத்துகிட்டு வாங்க, பணத்தை நீங்கள் கொண்டு வராதிங்க, வண்டியிலே வச்சுக்கோங்கன்னு சொல்கிறது. வண்டியிலே பணத்தை வச்சுருக்கேன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் இப்போ பொருள் இங்கே இதில் இடத்துல மறைச்சி வச்சுருக்கிறோம், இப்போ தோட்டத்தில் தாயந்தோட்டத்துலேயே காட்டுக்குள்ளே மறைச்சி வச்சுருக்கிறோன்னு சொல்லி எங்கள் பக்கத்தில் வர வைப்பாங்க. கார் ஒரு வாரமாக நிப்பாட்டி நடந்து வாங்கன்னு சொல்லி நடத்திட்டு வருவாங்க. கூப்பிட்டு போய் அந்த பொருள் எடுத்து கொடுக்கன்னு சொல்லி சாக்கில் இவனை கூப்பிட்டு போவாங்க. இதுக்கு இடையில இவனோட இன்னொரு ஆள் அந்த டூப்ளிகேட்டுக்கு வச்சு காரில் வச்சுருக்க பணத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்படிலாம் சீட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எத்தனையோ அவேர்னஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கிறோம், போலீஸில் பேப்பரில் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். இருந்தும் இதை மாதிரி ஏமாந்துட்டு இருக்காங்க ஜனங்கள். இதை ஒரு அவேர்னஸாக எடுத்துக்கிட்டு ஏமாறாமல் பார்த்துக்கணும். தாங்களா ஏதாவது ஒரு டவுட் வந்துச்சுன்னா இமீடியட்டாக போலீஸுக்கு தகவல் சொல்லுங்கள், அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க.
இந்நிலையில் இதேபோன்று தேனி மாவட்டம் சின்னமனூர் பகுதியில் இருந்து இரண்டு கார்களில் இரிடியம் கடத்தி வருவதாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஆண்டிப்பட்டி போலீசாருக்கு ரகசிய தகவல் ஒன்று கிடைத்தது. இதையடுத்து ஆண்டிப்பட்டி போலீசார் உடனடியாக அங்கு வாகன சோதனையில் ஈடுபட்ட போது தேனியிலிருந்து வந்த ஒரு காரை நிறுத்தி சோதனை செய்ததில் அந்த காரில் ஒரு பெட்டி இருந்ததை கவனித்தனர். பின்னர் அந்த பெட்டியை சோதனை செய்த பொழுது காரில் வந்தவர்கள் அந்த பெட்டியில் இரிடியம் இருப்பதாக கூறியிருக்கின்றனர். இதையடுத்து இரண்டு கார்களில் வந்த பெண் உட்பட ஏழு பேரை ஆண்டிப்பட்டி போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்ற போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன.
சிதம்பரத்தில் ரைஸ் புல்லிங் மோசடி ஆசாமி ராஜசேகரனை கைது செய்த போலீசார் விசாரணை பண்ணிட்டு இருந்த அதே நேரத்தில் தேனியில் கைதான இந்த மோசடி கும்பல் யாரு, இவங்க போலீஸில் எப்படி சிக்கினாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில என்ன தொடர்புங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பகுதியைச் சேர்ந்த ஒரு நபர் அவரது நண்பர் மூலமாக தேனியில் இரிடியம் இருப்பதாகவும் அதனை வாங்கி விற்றால் ஐந்து கோடி ரூபாய் வரை வருமானம் பார்க்கலாம் என ஆசை வார்த்தை கூறி மயக்கியிருக்கின்றனர். இதையடுத்து அந்த மோசடி கும்பல் முதற்கட்டமாக பத்து லட்சம் ரூபாய் கேட்டுள்ளனர். அவர்களது பேச்சை நம்பிய அந்த நபரும் தனது நண்பர் மற்றும் குடும்பத்தினருடன் இரண்டு கார்களில் தேனி மாவட்டத்திற்கு வந்திருக்கிறார். அப்போது ஆண்டிப்பட்டியை அடுத்துள்ள காவிலக்கு பகுதியில் நின்றிருந்த குமாரை சந்தித்து பத்து லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துள்ளனர். அந்த பணத்தை வாங்கிக் கொண்டு இரிடியம் வாங்கி வருவதாக சென்ற குமார் சிறிது நேரத்தில் ஒரு பெட்டியுடன் வந்திருக்கிறார். அதே நேரத்தில் அங்கு இருந்த மோசடி கும்பலை சேர்ந்த வேறு சிலர் அதனை இரிடியம்தான் என்று நம்ப வைத்திருக்கின்றனர். இதையடுத்து அங்கிருந்து மதுரைக்கு சென்று விற்றுக் கொடுப்பதாக அந்த கும்பல் கூறியிருக்கிறது. இதையடுத்து அனைவரும் மதுரையை நோக்கி புறப்பட்டு வரும் பொழுதுதான் போலீசாரின் வாகன சோதனையில் சிக்கினர். முன்னதாக சிதம்பரத்தில் ராஜசேகர் என்பவரை போலீசார் கைது செய்திருக்கும் நிலையில் தேனியில் சிக்கிய கும்பலை காவல் நிலையம் அழைத்து வந்த போலீசார் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் கைப்பற்றிய கருப்பு வண்ணம் பூசப்பட்ட செம்பை சோதனையிட்ட பொழுது அது சாதாரண பித்தளை செம்பு என்பது தெரியவந்தது. இதையடுத்து சாதாரண பித்தளை செம்பை இரிடியம் என்று கூறி விற்பனை செய்த கும்பலை பிடிக்க போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் தேனியில் கைது செய்யப்பட்டவர்களுக்கும் சிதம்பரத்தில் ரைஸ் புல்லிங் மோசடியில் ஈடுபட்ட ராஜசேகருக்கும் இடையில் தொடர்பு இருக்கிறதா எனவும் இதுவரை எத்தனை பேரை இவர்கள் ஏமாற்றியுள்ளார்கள் என்ற கோணத்தில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் தமிழகத்தில் ரைஸ் புல்லிங் விவகாரம் மீண்டும் தலை தூக்கி உள்ளதா என்று கேள்வி எழும் நிலையில் இதுபோன்ற மோசடிகளில் பொதுமக்கள் சிக்காமல் இருக்க போலீசார் கொடுக்கும் முன்னெச்சரிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என்று தெரிவித்திருக்கும் போலீசார் இது போன்று சந்தேகம்படியான நபர்களை கண்டால் உடனடியாக காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றனர். இந்நிலையில் தமிழகத்தில் சிதம்பரம், தேனி என இரண்டு இடங்களில் ரைஸ் புல்லிங் மோசடி கும்பல் சிக்கியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
பல நபர்கள் இதை போல உழைவிக்கிருக்கிற செய்தி நமக்கு காது வருகிறது. சமீபத்தில் சதுரங்க வேட்டை என்ற படத்திலே தெளிவாக மண்ணுளி பாம்புகளை விற்பது, மக்களை மோசடி செய்து ஏமாற்றுவது போன்ற வேலைகளிலே சிலர் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்த பின்பும் கூட அரசு துறை சார்பாக ஏமாற்றம் அடையாதீர்கள் என்ற விவரங்களை பத்திரிகை மூலமாக, டிவிக்கள் மூலமாக வெளிப்படுத்தியும் கூட இன்னும் ஏமாறுகிற ஒரு கூட்டம், ஏமாளி கூட்டம், குறுக்கு வழியிலே சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லிக் ஒரு கூட்டம் இருக்க வரை ஏமாற்றுவோரும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். திருடனாய் பார்த்து திருடாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று பட்டுக்கோட்டை சொன்னதைப் போல இன்றைக்கு ஒரு மாபெரும் மோசடி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே பொதுமக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். இரிடியம் ஒரு கோடிக்கு போகும் என்பதை பத்து லட்சத்திற்கு கிரயம் பேசியிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு லட்ச ஒரு கோடிக்கு விற்பவர்கள் ஏன் பத்து லட்சத்திற்கு விற்க வேண்டும் என்ற கேள்வி சாதாரண பொதுமக்களுக்கு எழ மாற்றம் இருக்கிறது. எனவே விழிப்போடு இருக்க வேண்டும்.
காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த மோசடி சம்பவங்கள்லாம் ஏமாற்று வேலை அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் கூட எப்படியும் நான் அதை அடைஞ்சே தீருவேன் அப்படிங்கக்கூடிய நப்பாசையில் பல கோடிகளை இழந்துட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். அதே நேரத்தில் இவங்கள மாதிரியான மோசடி ஆட்களை கண்டுபிடிச்சு காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கை.
Koppiyam, உண்மையும் பின்னணியும்.